எரேமியா 12வது அதிகாரம் முதலாவது வசனத்துல அங்க எரேமியாவுடைய ஒரு புலம்பலை பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், எரேமியா வந்து அவருடைய பேர், ஒரு மறு பேரே வந்து புலம்பலின் தீர்க்கதரிசி, வீப்பிங் ப்ராஃபட். அவர் எந்த அளவுக்கு புலம்புனார்னா, ஆவியானவர் வந்து அவரோட புலம்பல்களை ஒரு புத்தகமாகவே வேதாகமத்துல வைத்திருக்கிறதை நாம் பார்க்கலாம். இந்த 12வது அதிகாரம் முதலாவது வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் ஆண்டவரிடத்துல ஒரு நியாயமான கேள்வியை கேட்கிறார். ஆகாதவர்களுடைய வழி வாய்க்கிறது என்ன? துரோகம் செய்கிறவர் அனைவரும் சுகித்திருக்கிறது என்ன? பல நேரத்துல அந்த கேள்வி நம்ம எல்லாருக்கும் இருக்கும். அநியாயம் பண்றவன், ஏமாத்துறவன், ஃப்ராடு பண்றவன், அவன்லாம் நல்லா இருக்கானே ஆண்டவரே, பரிசுத்தமா வாழ்றவங்க, நன்மை செய்யறவங்க, அவங்க வாழ்க்கையில ஏன் இவ்வளவு உபத்திரவம் இருக்கிறது? இல்லை, இந்த கேள்வி எரேமியா மாத்திரமல்ல, கொஞ்சம் பின்னாடி வந்தீங்கன்னா ஆபகூக் தீர்க்கதரிசி இதே மாதிரி கேட்பார் ஆண்டவரை பார்த்து. நீர் பாவத்தை பாரா சுத்த கண்ணரே, அப்ப ஏன் நீங்க வந்து ஏமாத்துறவனுங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதே கேள்விகளை கேட்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு பல நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில இப்படி கேள்விகள் வரும்பொழுது ஒரு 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 மாதிரிப்பட்ட ஆண்டவர் தான் என்னமோ வந்துட்டு அவங்க எல்லாரையும் வாழ வைக்கிறது போல நம்மளுக்குள்ள தோணும். பல நேரத்துல இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கிறதுனுடைய ஒரு முக்கிய காரணமே என்னன்னா, ஆண்டவர் வந்து எனக்கு ஏதாவது கொஞ்சம் ஃபேவரபுளா பதில் சொல்வாரு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க அடுத்த வசனத்தையே பாருங்களேன், அந்த 12வது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தையே பாருங்களேன். லிட்டரலா நீர் அவர்களை நாட்டினீர், வேர் பற்றி தேறி போக பண்ணினீர். நீங்க தான் அவங்களை நாட்டுறீங்க, நீங்க தான் அவரை வளர்க்குறீங்க, நீங்க தான் அவரை பொறுத்து கொள்றீங்க. இந்த மாதிரிப்பட்ட கேள்விகள் கேட்கும்போது, ஐயோ நான் தெரியாம பண்ணிட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட வந்து ஒருவேளை எரேமியா பதில் எதிர்பார்த்தாரோ, இல்ல ஆபகூக் பதில் எதிர்பார்த்தாரோ, ஒருவேளை நீங்களும் நானும் ஐயோ தெரியாம பண்ணிட்டேன்பா, இவங்கெல்லாம் அழிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுவாருன்னு நினைச்சீங்கன்னா அதுதான் இல்லை. God never replied like that. ஆண்டவர் அப்படி என்னைக்கும் பதில் சொல்ல, ஆனா அவர் எப்படி பதில் சொல்றாரு பாருங்களேன். 5வது வசனத்துல பாருங்க, இதே எரேமியா 12வது அதிகாரம் 5வது வசனம், ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்களேன். நீ காலாட்களோடே ஓடும்போதே, நீ காலாட்களோடே ஓடும்போதே உன்னை இளைக்க பண்ணினால் குதிரைகளோடு எப்படி ஓட போற நீ? நீ மனுஷனோட ஓடும்போதே இவ்வளவு கஷ்டப்பட்டன்னா, காலை வச்சு ஓடுறவங்க கூடயே நீ இவ்வளவு கஷ்டப்பட்டன்னா, மனுஷனோட எப்படி ஓட, நீ குதிரைகளோட எப்படி ஓட போற அப்படின்னா, ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, வா, அந்த உலகத்துல உனக்கு உபத்திரம் உண்டு, இந்த உலகத்துல ஏமாத்துறவன் இருப்பான், நீ அவனுங்களை பார்த்தே சோர்ந்து போயிட்டேன்னா இன்னும் உனக்காக வைத்திருக்கிற சவால்களை நீ எப்படி சந்திக்க போற? How are you going to achieve greater things in your life? இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே இந்த சின்ன சின்ன பிரச்சனைக்கே இவ்வளவு நீ சோர்ந்து போய் உட்காந்து புலம்பிட்டு இருந்தனா, and if you are going to expect just my comfort, when are you going to take my challenge? நம்ம ஆண்டவருடைய ஆறுதலையே நம்ம நாடிட்டு இருந்தோம்னா, ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற சவால்களை நம்ம எப்போ சந்திக்க போறோம், அவைகளை நம்ம எப்போ என்ஜாய் பண்ண போறோம். இங்க பாருங்களேன், நீ காலாட்களை ஓடும் போதே உன்னை இளைக்க பண்ணினால் குதிரைகளோடு எப்படி ஓடுவ? அடுத்த வார்த்தை பாருங்க, சமாதானமுள்ள தேசத்திலேயே நீ அடைக்கலம் தேடினா, எல்லாம் நல்லா இருக்கிற தேசத்திலே நீ அடைக்கலம் தேடினா, யோர்தான் பிரவாகித்து வரும்பொழுது, யோர்தான் கரை புரண்டு வரும்பொழுது நீ என்ன செய்ய போற? In other words, God is telling Jeremiah, ஆண்டவர் எரேமியா பார்த்து சொல்ற வார்த்தை என்னன்னா, எப்பா இது ஒண்ணுமே கிடையாதுப்பா, இது ஒண்ணுமே கிடையாது, இதை விட பெரிய சவால்கள் உனக்கு இருக்கிறது. I have greater things for your life, I have greater plans for your life. நீ செய்ய வேண்டிய யுத்தம் இன்னும் பெரிதா இருக்குது. பிரியமானவர்களே, இன்னைக்கு இருக்கிற ஒரு சில பிரச்சனைகளை பார்த்தே நீங்க ரொம்ப சோர்ந்து போய், ஏன் என் வாழ்க்கையில அதெல்லாம் நடக்குது, ஐயோ ஏன் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், நான் சுத்தி இருக்கிறவன் நல்லா இருக்கிறானே, நான் தான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, today I want to tell you this. Yes, of course you are struggling, of course நீங்க ஒரு கடினமான பாதையில இருக்கிறீங்க, நான் மறுக்கல. ஆனா நான் இன்னொன்னு சொல்றேன், உங்களை அழைத்த தேவன் உங்களை ஏதோ ஒரு சிறிய காரியத்திற்கு அழைக்கல. God has called you for bigger things and He is training you. அவர் நம்முடைய விரல்களை போருக்கும் கைகளை யுத்தத்திற்கும் அவர் பயிற்சிவிக்கிற தேவன். அவர் நம்மை பயிற்சிவிக்கிற தேவன். எதுக்கு தெரியுமா? ஏதோ சின்ன சின்ன காரியங்களோடு இந்த சின்ன சின்ன காரியங்களோடு போராடுகிறதற்காக அல்ல, அவர் நமக்கு வைத்திருக்கிற முழுமையை, அந்த பரிபூர்ணத்தை அடையும்படி. சோர்ந்து போகாதீங்க. ஒருவேளை சோர்ந்து போயிட்டு ஏன் இப்படி எல்லாம் இருக்குதுன்னு சோர்ந்து போயிருந்தீங்கன்னா சோர்ந்து போகாதீங்க. பட் ரிமெம்பர், அன்னைக்கு ஆண்டவர் கிதியோனை பார்த்து சொன்ன அதே வார்த்தை தான், உனக்கு இருக்கிற பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், அவர் நம்மை நடத்துவார். Don't get tired, don't get tired of running. போதும் ஆண்டவர் என் ஆவி எடுத்துக்கொள்ளும் என்று எலியா சொன்னது போல அப்படியே சோர்ந்து போயிட்டு ஐயோ பேசாம என்னை கொன்னுட்டு செத்து போறது அப்படின்னு நினைக்காதீங்க. இல்லை, நீ செய்ய வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். You have a greater journey. உனக்கு இன்னும் பெரிய காரியங்களை உனக்கு நான் வச்சிருக்கிறேன். I think that is God's word to us. Let us run this race. இந்த ஓட்டத்தை நாம் பொறுமையோடு ஓடலாம். தேவன் நம்மோடு இருந்து நம்மை நடத்துவார். ஆமென், ஆமென்.